Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். இங்கே ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா கங்கா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால குமரனுக்கு நடிக்கவே முடியல. சரி, ஷூட்டிங்கில் பயங்கரமாக நடிக்க முடியாமல் போனதுனால திட்டி விட்டுறாங்க. நீலாம் தண்டம் ஏன் தத்தியா, நடிக்க தெரியாதவன் லாய்க்கு இல்லாதவன் ஏன் ஏன் வர்றீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டிடுறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போவோம், வேணாம் கங்கா இது நமக்கு அப்படின்னு கிளம்பையில, சும்மா நில்லுங்க, உங்களால் முடியாது எதுவும் இல்லை, நீங்கள் நினச்சா கண்டிப்பாக முடியும். இந்த இத்தனை பேருக்கு மத்தியில் அந்த டைரக்டர் உங்களை திட்டினார்ல, நீங்கள் இப்போ ஒரே டேக்கில் நல்லா நடிச்சவர்னு சொன்னார்ல, அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் அந்த பேர் வாங்குறீங்க, நீங்கள் நடிக்கிறீங்க, நாங்கள் இருக்கிறோம், நடித்து முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி நல்லா தைரியம் கொடுக்குறாங்க. பரவாயில்ல, கங்கா வந்து அழுமுஞ்சியாக இருந்து திட்டிக்கிட்டே இருந்தாலும் நல்லா ஊக்கம் கொடுக்குறாங்க, தைரியம் கொடுக்குறாங்க. குமரன் அதுக்கப்புறம் போயிட்டு சார் சார் நான் ஒரு வாட்டி சார் நான் நடிக்கிறேன் அப்படிங்கல, சரியா அப்படின்னு தலையில் துண்டை போட்டு உட்காந்த டைரக்டர் என்ன பண்ணுறாங்க, இதுதான் கடைசி, இப்போ மட்டும் நீ நடிக்கலை உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, சரிங்க சார் அப்படின்ட்டு நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளுக்குள்ளேருந்து அப்படியே மழை பொழியிற நடிப்பு திலகமாயிடுறாங்க. குமரன் சூப்பராக நடித்து முடிச்சிடுறாங்க. எல்லாரும் பாராட்டிடுறாங்க, சூப்பர்யா வெல்டன்யா அப்படின்னு சொல்லி இந்நேரம் உன்னை நான் தூக்கியிருக்கணும்யா, அந்தளவுக்கு நீ நடிச்சிட்ட, செம்ம வேற லெவலியா, நீ இந்த நடிப்பு உலகில் ஓஹோன்னு வருவ, பேர் நல்லா வாங்குவ அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா கங்கா அப்படியே சந்தோஷப்படுறாங்க. பாட்டி அவங்க மாமியார் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து அந்த கூடவே நடிக்கிற பொண்ணு சூப்பர் குமரா சூப்பர் அப்படின்னு சொல்லி தொட்டு தொட்டு பேசுகிறாங்க, கையை பிடிச்சி வாழ்த்து சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே கங்கா பழக்கம் போல் முருங்கை மரம் ஏறி உட்காந்துக்கிறாங்க. ச்சே என்ன இது பல்ல பல்ல காமிக்கிறாளுங்க, தொட்டு தொட்டு பேசுகிறாளுங்க, அடுத்த ஆம்பளைன்னு கூட நினைக்க மாட்டேங்கிறாள் சீ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்கா எப்படி சூப்பராக நடிச்சனா அப்படின்னு குமரன் வராங்க. குமரன்ட்ட செல்லமாக கோச்சிக்கிறாங்க. இருந்தாலும் வாழ்த்துக்களுங்க, சூப்பருங்க, நல்லா நடிச்சிட்டீங்க, சரி சரி வாங்க, நம்ம தங்கச்சி வேற பாவம் இங்கே ஒத்தையா இருப்பா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி வராங்க. யமுனாவை நினச்சிக்கிட்டே இங்கே யமுனா கூப்பிடுன்னு சொல்லிட்டு சீக்கிரமே கா காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. பார்த்தீங்கன்னா பார்ட்டிக்கு போகணும் அதுக்கு போகணும்னு சொல்லி வழக்கமாக அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டே வராங்க. ஆனால் காவேரி உருன்னே வராங்க. அப்படியே மெல்ல மெல்ல ஓட்டிகிட்டு வராரு. ஏங்க மெல்ல ஓட்டிகிட்டு வரீங்க? ஆ சோசியல்ஸ் நம்ம வந்து பாதுகாக்கணும்ப்பா, நம்ம நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இப்போல்லாம் காரு சும்மா வண்டி சு ரோடு சும்மா இருக்குன்னு வண்டியை வேகமாக ஓட்ட முடியுமா? நீங்கள் ஏங்க ரோடு சும்மா இருக்குது வேகமாக ஓட்டுங்கன்னு காவேரி சொல்கிறாங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி சொல்கிறாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. ஏன்டி இப்படி பண்ணுற, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், இப்போவாது காருக்குள்ள என் பக்கத்தில் இருப்பேன்னு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரம் போயிடலாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அப்படிங்கிறாங்க. ஐயோ யமுனா வந்து ஒத்தையா இருப்பா, அதனால தான் சொல்கிறேன், ஒத்தையா இருந்தால் என்ன அப்படிங்கிறாங்க. உனக்கு ஏதாவது பிறந்தநாள் பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் என்னை கொண்டு சீக்கிரம் விட்டீங்கனாலே அதே ஒரு பிறந்தநாள் பரிசு தான் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன காமெடியா, இது மொக்க தான் இருந்தாலும் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி, நமக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு பந்தம் இருக்குது, பூர்வ ஜென்ம பந்தம், அதாவது தேஜாவோ அப்படின்னு சொல்லுவாங்களோ அப்படிங்கிறாங்க. அதனால் அதை சொல்கிறாங்க காவேரி, நீங்கள் சொன்ன இந்த தேஜாவோவுக்கு இந்த மொக்க காமெடி எவ்வளோ தேவலை அப்படிங்கிறாங்க காவேரி. வில்லு படத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உங்கள் அப்பாவும் எங்கள் அப்பாவும் ஆணு ஆணுமா பிறந்திருக்காங்க, அந்த மாதிரி இவர் அதை சொல்லத்தே வந்தார். ஆனால் அது கட்டாயிருது. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எப்படியோ கொண்டாந்து விட்டுறாங்க காவேரியை. காவேரி வேகமாக யமுனா பார்க்க போகிறாங்க. இவர் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனால் கதவு கா திறந்து கிடக்கு, யா யாருமே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா லெட்ரு கிடக்கு, பாட்டில் கிடக்குது, ஃபோனு கிடக்குது, எல்லாத்தையும் தடுமாறி பார்க்குறாங்க. காவேரி காவேரி யமுனா யமுனா அப்படின்னு பார்க்குறாங்க. கடைசியாக பார்த்தா பாட்டில் இருக்குது. செல் எடுத்து பார்க்குறாங்க. அதில் நிவினுக்கு கடைசியாக வாய்ஸ் மெசேஜ் போட்டது இருக்குது. அதை பார்த்துட்டு நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கூட்டி போகிறேன் வாங்க இங்கே அப்படின்னு சொல்லிடுறாங்களா. உடனே காவேரி அலறி அடித்து ஓடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்றாங்க. ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. என்ன ஆச்சு அப்படிங்கல நடந்ததை சொல்கிறாரு. ஐயோ ஏன் யமுனா இப்படி பண்ணி தொலைஞ்ச அப்படிங்கல, நீங்களும் கொஞ்சம் நல்லா பேசக்கூடாது, நான் என்ன பண்ண முடியும் காவேரி, அவள் பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறா, என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நொந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ம மருந்துலாம் வெளியில் எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் என்னை எனக்காக நான் ஒன்றே ஒன்று செய்வீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படிங்கிறாரு. இல்லை நான் வந்து என் மனசு முழுக்க விஜய் தான் இருக்கார், தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க, அவர் என்னை வீட்டை விட்டே அனுப்புனாலும் சரி அனுப்ப மாட்டார், அவர் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன்னு எனக்கே தெரியுது, ஆனாலும் அனுப்புனாலும் உங்களை நான் கல்யாணம் பண்ணுற கண்டிஷன் நான் இல்லை, நான் ஒன்றுமே சொல்லாமல் இருக்கலே என்னை வறுத்து எடுக்கிறா, நான் எங்கே உங்களெல்லாம் சொன்னேன்னு வைங்களே, ஆமாம் நிவினோட நான் வாழ போகிறேன்னு நான் செத்தேன் அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ யமுனா சொல்லாட்டி நீ என் கூட வாழ்வியா? ஐயோ யமுனாவே சொன்னாலும் சரி கடவுளே வந்து சொன்னாலும் நான் உங்களை ஏற்றுக்க முடியாது நிவின், புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பேசுகிற? பின்ன இந்த தாலி பாருங்க கல்யாணம் பண்ணியாச்சு, அவர் தான் வேணான்னு சொல்கிறாரு, அவர் என்ன சொன்னார் அதெல்லாம் அவர் சும்மா சொல்லிப்பார், இந்த தாலியை என் உயிர் போனாத்தான் நான் கழட்டுவேன், அவரோட பொண்டாட்டிய பொண்டாட்டியத்தை நான் வாழ்வேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரி அப்படின்னு கண்ணு கலங்குறாங்க. தயவு செஞ்சு உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன், இப்போ கண்ணு முழிச்சிருவா, அவகிட்ட கொஞ்சம் நல்லபடியாக பேசுங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்லி கேட்கவே இல்லை, ஆறுதலாக பேசுங்க அது போதும் அப்படிங்கிறாங்க. சரி காவேரி உனக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க போகிறாரு நிவின். கண்ணு முழிச்சிடுறாங்க. கா இங்கே யமுனா பார்த்த கையோட நிவினை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன் யமுனா இப்படி பண்ணிட்ட அப்படிங்கல, பின்ன நீங்கள் என்னை வேணான்ட்டீங்கல்ல, உங்கள் மேலே நான் எவ்வளோ உயிரை வச்சுருக்கேன், நீங்களே வேணான்றதுக்கப்புறம் இந்த உயிர் எனக்கு எதுக்கு அப்படிங்கல, இங்கே பாரு அதெல்லாம் எதுவும் நினைக்காத, உனக்கு நான் இருக்கேன் போதுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அப்படியே யமுனா சந்தோஷப்படுறாங்க. நான் இருக்கேன்னு சொல்கிறத கேட்டோன்னே நிவின் காவேரி பார்க்குறாங்க. காவேரி ரொம்ப சந்தோஷம்னு கையெடுத்து கும்பிட்றாங்க. விடு காவேரி உனக்காகத்தான் எல்லாம் அப்படிங்கல. காவேரி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்படியே யமுனா முறைக்கிறாங்க. உன் அக்காவை ஏன் முறைக்கிற அப்படின்னு அப்படியே ஒன்றும் சொல்ல முடியல. அவளுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நானாத்தான் உங்கள் அக்காவை நினச்சிட்டு இருந்தேன் போதுமா, அவளுக்கு எனக்கு எதுவுமே இல்லை, உன் அக்கா வந்து என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு என்னை படுத்தி தான் எடுத்தா, ஏன் இப்போ கூட உனக்காகத்தான் பேசினா புரியுமா உனக்கு, நீ இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொன்னோன்னே அப்படியாக்கா அப்படிங்கல. ஆமாடி அப்படின்னு அக்கா என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க. சரி விடுடி பேசாமல் இரு, இப்போ என்ன பண்ணுறது, வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே, ஒன்றுமே புரியல, நீங்கள் புலம்பிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன எனக்கு காவேரி காணோம் எங்கப்பா அப்படின்னு தாத்தா இங்கே கேட்குறாங்க விஜய்கிட்ட. இல்லை தங்கச்சியை பார்க்க போறேன்னு போனால் என்னன்னு தெரியலையே, இந்நேரம் வரைக்கும் அங்கே இருப்பா, ஒன்றும் புரியலை, ஏற்கனவே அது ரெண்டுக்கும் சண்டை, போய் என்னன்னாது பாருப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை வரட்டும் பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துடுறாங்க. ஷூட்டிங் முடிஞ்சு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அலங்கோலமாக கிடக்கு. பார்த்தா லெட்டர் எழுதி வச்சிருக்க பார்க்குறாங்க. என் சாவுக்கும் யாருக்கும் காரணம் இல்லைன்னு யமுனா எழுதி வச்சிருக்காங்க. அதை பார்த்து உயிரே போயிடுது. ஐயோ என்னடி பண்ண யமுனா அப்படின்ட்டு பார்த்தா அந்த மொபைல் எடுத்து பார்க்குறாங்க. அந்த மெசேஜையும் கேட்டுறாங்க. தூக்கம் பாட்டுற அந்த பாட்டுலையும் பார்க்குறாங்க. ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டாலே, ஏண்டி இப்படி வாழ வேண்டிய வயசில் இப்படி பண்ணிட்டே அப்படிங்கிற அப்படியே பத பதப்பாக இருக்காங்க. மறுபடியும் காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு வழி இல்லாமல் இங்கே தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம் அப்படின்றாங்க. இப்போ நல்லா ஆயிடுச்சு, யாரும் வர வேணாம், நான் கூட்டிகிட்டே வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லு, நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓவராக கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்ன எல்லாரும் கத்துறாங்களே அப்படின்ட்டு ஒரே சவுண்டாக இருக்கே காவேரி வீட்டில் அப்படின்னு தாத்தா விஜய் எல்லாருமே அங்கே வர்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.